கோயில்கள் வியாபார ஸ்தலங்களாகவும் கடை வீதிகளாகவும் மாறிடுச்சு. கோயிலுக்கு செல்கிற வழியெல்லாம் கடைகள் ஆக்கிரமிச்சிருச்சு. திருச்செந்தூர் மண்டபம் இடிஞ்சு விழுந்ததுகெல்லாம் ஒரு காலம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தீ விபத்து நடந்ததுங்கிறது ஒரு காலம். திருவாலங்காட்டில் ஸ்தல விருட்சம் தீ விபத்துக்கு உள்ளானதுங்கிறது பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த சோகம். இந்த நிலையில் காஞ்சி மகான்னு சொல்லப்படுகிற நடமாடு தெய்வம்னு கொண்டாடப்படுகிற மகாபெரியவா ஆலயங்கள் குறித்து அப்போவே ஒன்று சொல்லியிருக்கார். அது என்ன தெரியுமா? பேட்டைக்கு பேட்டை, காலனிக்கு காலனி புது கோயில் கட்டுறாங்க. எங்கே பார்த்தாலும் பழைய கோயில்களையும் புனருத்தாரணம் செஞ்சு கும்பாபிஷேகம்லாம் செய்கிறாங்க. புது கோயில், பழைய கோயில் கும்பாபிஷேகங்களுக்காக எங்கிட்ட பலர் வந்து யோசனையும் பிரசாதமும் கேட்டபடி இருக்காங்க. இது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அதே சமயத்தில் என் மனசுக்கு பெரிய வருத்தம் தர விஷயங்களையும் பல பக்தர்கள் வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வேறு யாரிடமும் சொல்லிக்கொள்ள முடியாமல் சுவாமிகள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு என்கிட்ட வந்து முறையிடுறாங்க. இதுக்கெல்லாம் நான் பரிகாரம் தேடணும்னு கேட்டுக்கிறாங்க. மற்றவர்கள் வெளியே சொல்ல தயங்குகிற இந்த விஷயங்களை நானும் கூட சொல்லாமல் இருக்கக்கூடாது. எனக்கு எல்லாரும் சொந்தம். சுவாதீனப்பட்ட மனுஷர்கள்னா நான் அவர்கள்ட்ட ஒளிவு மறைவு இல்லாமல் எனக்கு நல்லது கெட்டதுன்னு தோன்றதை சொல்லத்தான் வேணும். அதனால் மனசு விட்டு இப்போ சொல்கிறேன். கோயில்களோட சூழ்நிலை அமைதியாக தூய்மையாக இருக்கணும். பகவத் ஸ்மரணை தவிர, அதாவது கடவுள் நினைப்பை தவிர மற்ற நினைப்பு மறந்தும் கூட அங்கே இருக்கக்கூடாது. ஆனால் இப்போ என்ன பார்க்குறோம்? பெரும்பாலான க்ஷேத்திரங்களை கோயிலை சுற்றி ஏகப்பட்ட கடைகள் வந்துருச்சு. டீ கடை, சிகரெட் கடை எதுவும் பாக்கி இல்லை. கோயில் அதிகாரிகளே கோயிலுக்கு வருமானம் கிடைக்குதுங்கிறதுனால இந்த இடங்களை வாடகைக்கு விட்டுடுறாங்க. அதாவது அநேகமாக சுவாமியை தவிர கோயிலையே வாடகைக்கு கொடுத்துருப்பது அப்படின்னு தான் சொல்லணும். இது மாதிரியான சூழ்நிலையில் தெய்வ சாநித்தியத்தை நாம் கிரகிச்சிக்கிற சக்தி குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு தான் சொல்லணும். நம்ம பக்தி சுற்றுச்சூழலால் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஆஃபீஸ் கட்டடங்கள், காட்டேஜுகளெல்லாம் இப்போ பல க்ஷேத்திரங்களில் ஏராளமாக முளைச்சிருச்சு. அங்கெல்லாம் தெய்வ சம்பந்தமற்ற காரியங்கள் நிறைய நடக்குது. இது சாநித்தியத்தை பாதிக்குது. ஏதோ எட்டா கையில் இருக்கிற கோயில்களில் தான் விசிராந்தியான சூழல் இருக்குது. அபிவிருத்திங்கிற பேரில் இதுலேயும் அதிகாரிகள் அனாச்சாரத்தை புகுத்திட போகிறாங்களோ, பக்தர்களே கூட அனாச்சாரப்படுத்திடுவாங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படின்னு காஞ்சி மகா பெரியவர் வருத்தத்தோடு இதை நமக்கு அருளி தந்திருக்கிறார். இதைத்தான் நாம் இன்றைக்கு கூர்ந்து கவனித்து கோயில்களை புனரமைப்பதில் நாம் முழு ஈடுபாடு காட்ட வேண்டும். கோயில்களில் சுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு நம்மாலான கைங்கரியங்களை அரசுடன் இணைந்து, அந்த ஆலய நிர்வாகிகளுடன் இணைந்து நாம் செய்ய வேண்டும். அதுவே அறம், அதுவே பக்தி, அதுவே பேரருள்.